அனைவருக்கும் வணக்கம். பெருமாள் பாடல். கோவிந்தா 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 கோவிந்தா. பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா, பரமதயாளா பரந்தாமா. பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா, பரமதயாளா பரந்தாமா. ஆதிசேஷனே பஞ்சனையாக, அழகிய லக்ஷ்மியோ சாமரம் வீச, நிம்மதியாகவே துயில் கொண்டாயோ, கடைவிழியால் கொஞ்சம் என்னை காப்பாயோ. கோவிந்தா கோவிந்தா. பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா, பரமதயாளா பரந்தாமா, பரமதயாளா பரந்தாமா. காவல் செய்யும் கண்களுக்கு தூக்கம் தோணுமா? என் கருணை தெய்வம் தூங்கிவிட்டால் நியாயமாகுமா? காவல் செய்யும் கண்களுக்கு தூக்கம் தோணுமா? என் கருணை தெய்வம் தூங்கிவிட்டால் நியாயமாகுமா? கொடுமையின் கைகள் நகவிரல் நீளவே, மோகமும் பாவமும் பூமியை ஆளவே, உனை எண்ணும் நெஞ்சமோ சோதனையை தாங்குதே. முரளி முரளிதரனே விரைந்து வருவாய் உடனே, கருணை இல்லையா? பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா, பரமதயாளா பரந்தாமா, பரந்தம பரமதயாளா பரந்தாமா. காலம் இது கலிகாலம் தெரியவில்லையா? கல்கி என்னும் அவதாரம் நினைவில் இல்லையா? காலம் இது கலிகாலம் தெரியவில்லையா? கல்கி என்னும் அவதாரம் நினைவில் இல்லையா? இறைவன் தூங்கினால் இயற்கையும் தாங்குமோ? மனங்கள் கதறுதே வானம் மௌனமோ? அலை மோதும் கண்களிலே அருளாக ஓடிவா. மனமோ மனமோ உன்னை தினமும் நினைந்து உருக இரக்கமில்லையா?
பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. பாற்கடல் மேலே பள்ளி கொண்ட நாதா பரமதயாளா பரந்தாமா. ஆதிசேஷனே பஞ்சனையாக அழகிய லக்ஷ்மியோ சாமரம் வீச நிம்மதியாகவே துயில் கொண்டாயோ. கடைவிழியால் கொஞ்சம் என்னை காப்பாயோ. கோவிந்தா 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 கோவிந்தா. நன்றி.